அண்ணாச்சி சுரேஷ் அவர்கள் தயார் நிலையில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐங்கரன் கணபதி முக்தி தருவாய் அப்பனே.
ஆமோ.
அப்பமுடன் சர்க்கரை அமுது படைப்போம் உமக்கு.
ஆமோ.
மத்தகசை மாமுகா சக்தியின் பாலகா மலர் சொறிவோம் உமக்கு.
ஆமோ.
என் வாக்கினால் என்னென்ன கேட்பேனோ வரம் தருவாய் இப்போது.
ஆமோ.
அத்தனார் பெற்றதோர் சித்தனே கணபதி, அத்தனார் பெற்றதோர் சித்தனே கணபதி, அடியான் உன் மலர் பாதம் பணிவே.
ஆமையா. ஆமா. பணிவே. ஆ.
வேதத்தில் வீற்றிருப்பாள் என் விமலையே கமலவாணி அம்மா.
ஆமோ.
உன் பாதத்தை நம்பினோருக்கு பரிசு மலை தந்தருள் பாவிப்பா.
ஆமா.
சூதற்ற மனதுடனே சுந்தர வடிவாகவே தோன்றி நின்று
ஆமோ.
சீரற்ற வழங்கினால் என் சிந்தையில் வந்து தமிழ் செப்புவாய்.
செப்புவாயே. ஆ.
அறிவு கண்டேன் பொதிகை கண்டேன் அகஸ்தீஸ்வரர் கிருபையதனுள் துன்பம் விலக.
ஆமோ.
மலை சரிவில் கோபுரமும் பாபநாச படித்துறையை கண்டபோது சலிப்பும் தீர்ந்தே.
ஆமோ.
வரிசு பெற்ற உலகால் சன்னதியை கண்டபோது என்னாலும் வாழ்வும் பெற்றேன் வரம் பெற்றேனே.
அருள் பெற்றினே. ஆ.
தனை தன்னோம் தனனை தன்னோ
தனனை தன்னோங்கை
தானே தன்னோம் தனனை தன்னோ
தனனை தன்னோங்கை
குணபதியே என் குருவே
என் குருவே
உன்னை கனவிலையும் நான் வரவே.
நான் மறவே
குணபதியே அருமுகவா
ஆறுமுகவா.
வாகாகே
குஞ்சரமே உமை பாட
உமை பாடகே
பாடுவேனே ராமா உன்னை
ராமா உன்னை
பலகால உனை தொழுவே
உமை தோளுரே
தேடுவேனே ராமா உன்னை ஏ ராமா உன் ஒரு குற்றங்கூரை அணுகிடாமல் ஒரு குற்றங்கூரை அணுகிடாமல்
ராமா உன்னை உன்னை அமல் அணுகிடாமல் அமல் அணுகிடாமல் தேடுவேனே ராமா உன்னை ஒரு குற்றம் கூரை அணுகிடாமல் அணுகிடாமல்
கட்டு ஒரு கலங்கானோ
கலங்கானோங்கே
கட்டு ஒரு கலங்கானோ
கலங்கானோங்கே
கதிர்வோலக்கு நெல் விளையோ அந்த கம்பேலி மாநகரில் வாழும் கம்பளி மான அண்ணாவே கருமணி முத்து புலவர் வாதம்
நெல்விலையோங்கே நகரில் வாழோங்கே நகரில் வாழோங்கே புலவர் வாதோங்கே கட்டும் ஒரு கலங்கானோங்கே
கருமணி முத்து புலவர் வாதம்.
ஏ
ஆனா அகஸ்தியரின் கதை படிக்க
கதை வடிக்க
அகஸ்தியரின் கதை படிக்க
கதை வடிக்க
என கதை படிக்க அது ஆண்டவனை அருள் புரிவார் அருள்.
அருள் புரிவார்
போட்
ஐயா கதை வடிக்க
போட் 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 போட்.
தக தகதா
நாட்டிலையோ நல்ல நாடு நல்ல நாடு நல் அது நாவலர்கள் புகழும் புகழும் நாடு.
நாடு நாடு நல்ல நாடு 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 புகழும் நாடு
போட் தக தக.
நாவலர்கள் புகழும் நாடு ஐயா நாவலர்கள் புகழும் நாடு
அது கோடை மலை பொழியும் நா பொழியும் நாடு
பொழியும் நாடு பொழியும் நாடு
குளிர்ந்த தென்றல் வீசும் வீசும் நாடு.
நாடு நாடு வீசும் நாடு
போட் போட் தக.
பொழியோ நாடு பொழியோ நாடு குளிர்ந்து வீசோ நாடு வீசோ நாடு
என்ன மாடு கட்டி போரடித்தா போரடித்தால் போர மாலாது சன்னல் என்றும் சன்னல் என்றும்
போரடித்தாங்கே என்று என்று சன்னலேன்பாங்கே போரடித்தா போரடித்தாங்கே சன்னல் என்று சன்னல் என்று சன்னல் என்று
அது மாலாது சன்னல் என்ன ஆணை கட்டி போரடி போரடிக்கும் ஆதி கைலாசம் தன்னதி கைலாசம்
போரடிக்கும் போரடிக்கும் நாதியில தன்னாதியிலே போரடிக்கும் போரடிக்கும்
ஆதி கைலா
தன்னாதியில தன்னாதியில.
ஆணை கட்டி போரடிக்கும் அழகுவெள்ளி கைலேங்கிரி பர்வதத்தில் இன்னும் யார் யாரெல்லாம் வளர்ந்து வருகின்றார்கள்?
ஆதி கைலாச பர்வதத்தில் யார் யாரெல்லாம் யாராங்கே சூரியராங்கே யாராங்கே ஓடிங்கே ஏழாங்கே ஓடுங்கே இருந்தாங்கே
ஆகாயத்தில் தூரி ஆகாயத்தில் அண்டி கூலி சந்திர அண்டத்தில பலகோ நட்சத்திர கூட்டங்க ஆகாய வாணியோ கங்காதேவி கொலுவிருந் பூமி பாரம் சுமப்பதற்கு
சுமபதற்கே
போட் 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 போட்
போர் போர் தகா
அன்னை பூமாதேவி கொலுவிருந்தார்.
யார் கொழுவிருந்தாங்கே
என்ன
ஐயா சுமப்பதற்கே
அந்த ரம்பை அவள் வருவாளா,
வருவாளாங்கே
நாட்டியங்கள் ஆடுவாளா,
ஆடுவாளே
ஏ ஊர்வசியால் வருவாளார், அவ உல்லாசமா பாடுவாளே,
வருவாளே பாடுவாளே
ஏ மேனகையால் வருவாளா, அம்மா மிருதங்கமும் போடுவாளாம், அன்னை சரஸ்வதி வருவாளே, அன்னை சரஸ்வதி வருவாளே, ஆமா சங்கீதங்கள்
வருவாளாங்கே போடுவாளே வாளே வாளே பாடுவாளே
ஓ
தக தக அவளோ சங்கீதங்கள்
சங்கீதங்கள் அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய கையிலே பர்வதியத்தில்
ஆமோ
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானுக்கும் அன்னை உமையாகப்பட்ட ஆதிபராசக்திக்கும் ஆண்டிற்கு ஒரு முறை திருமணம் செய்து பார்ப்பது பழக்க வழக்கம்.
ஆ பகவானுக்கும் சக்தி பார்வதிக்கும் ஆமையா.
அப்படி திருமணம் நடக்கக்கூடிய வேளையில் அங்க எப்படி பந்தல் அலங்கரிச்சிருந்தாங்க?
என்ன என்ன சுவாமி எப்படி எப்படி பந்தல் போட்டிருந்தாங்க?
சாமி பந்தல் அலங்காரம் அதை கண்ணா
பார்க்கவே சிங்காரோ,
அதை கண்டால் பார்க்கவே சிங்காரம்.
என்ன பந்தல் அலங்காரம் அதை கண்ணால்
அதை கண்ணால் பார்க்கவே சிங்காரோ,
அதை கண்டால் பார்க்கவே சிங்காரம்.
பந்தல் அலங்காரம் அதை கண்ணா பார்க்க
கண்ணால் பார்க்கவே சிங்காரோ,
பந்தல் அலங்காரம் அதை கண்டால் பார்க்கவே சிங்காரம்.
என்னை சித்திரை விஸ்தார கொட்டகை எங்கோ செம்பு மணி மலர்
மாலை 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 இணங்கிட
சித்திரை விஸ்தார கொட்டகை எங்கோ செம்பு மணி மலர் மாலை இளங்கிட
மாலை மாலை இட
வாழை கமுகுடன் தோரணை தொங்கும் சூரிய பிரகாசம் போல ஏறு
பிரகாசம் போலவே எங்கோ பந்தல் அலங்காரம், அதை கண்ணால் பார்க்கவே சிங்காரம்,
பந்தல் அலங்காரம் அதை கண்ணா
பார்க்கவே சிங்காரம்.
என்ன முல்லை அசோதை முருங்கிலை பச்சை அள்ளி மலரோடு அழகான ரோ
அழகான ரோஜா,
முருங்கிட பச்சை அள்ளி மலர்ந்திட அழகான ரோஜா.
முல்லை மலரோடு முருங்கிலை பச்சை அள்ளி மலரோடு அழகான ரோஜா
அழகான ரோஜா
முருங்கிட முருங்கிட பச்சை அள்ளி மலர்ந்திட அழகான ரோஜா.
பலவிதமான பூவை கொண்டுமே பந்தலை எல்லாமே அலங்காரம் செய்தார்.
செய்தார் பந்தல் அலங்காரம், அதை கண்ணால் பார்க்கவே சிங்காரம், அதை கண்ணால் பார்க்கவே சிங்காரம்.
பந்தல ஓ தக ஓ தக ஓ என்ன தங்கத்தினால் செய்த குத்து விளக்கு சப்பானி சேதார வஸ்திர கூலப்பு
சப்பானி தேசத்து வஸ்திர குழம்பே,
தங்கத்தினால் செய்த குத்து விளக்கு சப்பானி தேதார வஸ்திர கூலப்பு
சப்பானி தேசத்து வஸ்திர குழம்பே,
குத்து விளக்கு சப்பானி.
எங்கு எங்கு பார்த்தாலும் தண்ணீர் பைப்பு ஏந்திலை மார்கள் பந்தல்
ஏந்திர மார்கழி மஞ்சள சிவப்பு பந்தல் அலங்காரம், அதை கண்ணால் பார்க்கவே சிங்காரம், பந்தல் அலங்காரம், அதை கண்ணால்.
போட் போட் அடே பந்தல் அலங்காரங்கள் எல்லாம் செய்து ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை அச்சுதனாகப்பட்ட எம்பெருமாளும்
ஆமோ ஆமா, அந்த மாயவன் மதுசூதரன்
நான்முக பிரம்மாவும் மாப்பிள்ளை போலவே அலங்காரம் செய்து
ஆமா ஆ ஆமோ.
அந்த மணவடையிலே அமர வைத்த போது அன்னை உமையாகப்பட்ட பார்வதா தேவியினை பெண்ணாகவே அலங்காரம் செய்தோ.
என்ன என்ன சுவாமி? ஆமா. ஆமோ.
அந்த மணவடை பந்தலிலே அலங்காரம் செய்து வைத்த போது அங்க என்ன என்ன நடக்கு தெரியுமா?
ஆமையா. என்ன சுவாமி?
அந்த வடகைலாயம் தாழ்ந்து தென்கைலாயம் உயர்ந்தது.
ஆமா. ஆ, உயர்ந்து கொண்டே இருக்கு.
வடகைலாயத்து தேவர்களும் தென்கைலாயத்து தேவர்களும் ஒரே இடத்தில் சங்கமித்ததனால் வடகைலாயம் தாழ்ந்து விட்டது, தென்கைலாயம் உயர்ந்து காணப்பட்டது.
ஆமா. ஆமா. ஏப்பா அங்க உயர்ந்து காணுது.
உடனடியாகவே அந்த ஆண்டவனாக சிவபெருமான் பார்த்தார், இந்த தென்கைலாயத்தை கையமர்த்த
ஆமா. என்ன?
நமது சங்கத்தின்
வேண்டுமானால் யார் யாரால முடியும்?
ஆமா.
பொதுக்குழு உறுப்பினர் சோச்சி அவர்கள் மேடைக்கு வருமாறு
ஏப்பா யாரால முடியும்? தேவர்களால முடியுமா?
தேவர்கள் பார்த்தார்கள்,
கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன என்ன செய்தார்கள்?
மூவர்களும் பார்த்தார்கள். இதற்கு சரியான ஆள்
யார் யாரு?
பாப்பாகுளத்தைச் சேர்ந்த சோச்சி அவர்கள் மேடைக்கு வருமாறு.
அந்த குருமுனி அகஸ்தியராகப்பட்டவர் தான்.
ஆர்மியா
ஏப்பா அந்த குட்ட மனுஷன் தான்.
ஆமா, ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்க, கட்டையனை நம்பினாலும் குட்டையனை நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சரிதான். என்ன? ஆமா, சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
அது போலத்தான் அகஸ்தியரை அனைவரும் வரவழைத்தார்கள்.
ஆமா. ஆ, வரவழைத்தார்கள்.
உடனடியாக பார்த்தார் அகஸ்திய மாமுனிவர், இந்த ஆண்டவனின் திருமண பந்தலை நாம் பார்க்க வந்ததனால் நம்மளால பார்க்க முடியலையே.
என்ன என்ன செய்தார்? ஆமா. ஆமையா.
உடனே மனமதிலே நினைத்தார்.
நினைத்தார்.
உடனடியாக ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
என்ன?
விஸ்வகர்மனை வரவழைத்து ஒரு தட்டு திராசு உண்டு பண்ண சொன்னார்.
வரவழைத்தோ. ஆமா.
எதற்காக?
என்ன என்ன?
யார் அதிக மூர்க்கமாக இருக்கிறார்களோ அவர்களை தென்கைலாயம் கையமர்த்த செல்ல வேண்டும் என்பதாக கூறினார்.
சரிதான். ஆமா. ஆ, கூறுகின்றார்.
என்ன, அகஸ்திய மாமுனிவர் ஒரு திரசில் இருந்தார்.
என்ன? ஆமா. ஆமா.
அந்த விஸ்வகர்மா செய்து வரப்பட்ட அந்த தட்டு திராசிலே மறுபுறம் தேவர்கள் நின்றார்கள்.
ஆமா. ஆமா. சரிதான்.
இதில் அதிக மூர்க்கமாக இருப்பது அகஸ்திய மாமுனிவர்.
எப்படி?
உடனடியாகவே அவரை தென்கைலாயம் அனுப்பினார்கள்.
ஆமா. ஏப்பா அனுப்பினார்கள்.
தென்கைலாயம் நாம் போனோம்னு சொன்னா
ஆமா.
உடனடியாகவே அகஸ்திய மாமுனிவர் தண்டியல் பல்லாக்கோடு தென்கைலாயம் வருகின்றார்.
ஆமா. ஆ, வருகின்றார்.
ஆதி கைலாசம் தன்னை கடந்து கருண சங்கிலி பர்வதமா நெறிப்பாலம் மயில் பாலம் மேடகல்லால் ஒரு சுனையா ஒத்த காலன் சீமை வழி ஒரு தெரிய நாடும் விட்டு ஓ கோதராஜ பட்டணமா அம்மா வெண்ணரசி நாடும் விட்டு ஐயா சீர்காழி சிதம்பரமா ஆ தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருக்கடையூர் பாதைகூடி வடமதுரை தென்மதுரை அந்த மதுரை மாநகரம் விட்டு அந்த திருப்பரங்குன்றம் விட்டு அந்த திருமங்கலம் பாதை கூடி அந்த விருதுநகர் மார்க்கமாக சாத்தூர் தனை கடந்து என்ன கோவில்பட்டி மார்க்கமாக அங்கிருந்து பயணமாகி மேல்முகமா திரும்புவாரா.
கைலாசம் தனை கடந்து ஏ ஓ மேடகள்லாம் ஒரு சுனையா கால சீமாவளி உள்வடையா நாடு விட்டு போஜராஜன் பட்டணமா பெண்ணரசி நாடு விட்டு சீர்காழி சிதம்பரமா தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் பாதை கூடி வடமதுர தென்மதுர மதுரை மாநகரம் விட்டு குன்றம் விட்டு திருமங்கலம் பாதை கூடி விருதுநகர் மார்க்கமாக சாத்தூர் தனை கடந்து கோவில்பட்டி மார்க்கமாக அங்கிருந்து பயணமாகி மேல்முகமா திரும்புவாரா.
குறிமுனிவர் அகஸ்தியரோ கழுகுமலை தான் கடந்து சங்கரன்கோவில் விட்டு என தெற்கு முகமாக தட்சிணாமூர்த்தி வாராரு.
முனிவர் அகஸ்தியரும் கழுகுமலை தான் கடந்து சங்கரன் கோவில் விட்டு தெற்கு நல்ல முகமாக மூர்த்தி வாராரே.
அவர் வருகின்ற வேளையில இல பலவூரு தான் கடந்து அந்த திருநெல்வேலி பாதை கூடி என்ன மேற்கு முகமாக என்ன பயணம் வைத்தார் அகஸ்தியரும்.
வருகின்ற வேளையில பலூரு தான் கடந்து திருநெல்வேலி பாதை கூடி மேற்கு முகமாக பயணம் வைத்தார் அகஸ்தியரும்.
அந்த பாபநாசம் வருவாரா.
பாபநாசம் வருவாரா.
அந்த பாபநாசம் வந்தல்லவோ அந்த பாபநாச பெரியோரையும் பாத உலகாலையும் தான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி என்ன ஏற்றுமலை இறக்குமலை ஏழு மலை தான் கழித்து அந்த பொதிகை மலை தன்னதற்கு அகஸ்தியரும் வருவாரு.
பாபநாசம் வந்தல்லவோ பாபநாச பெரியோரையும் உலகாலையும் தான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி ஏற்று மாலை இறக்கும் மாலை ஏழு மாலை தான் கழித்து பொதிகை மாலை தன்னாதற்கு அகஸ்தியரும் வருவாரா.
அகஸ்தியரும் வந்த போது அந்த கமண்டலத்தை கீழே வைத்தார்.
ஏ ஓ ஏ
அந்த கமண்டலமும் வெடித்திடுமா என வடதிசை கமண்டலந்தான் அந்த சித்திரை நதி என்றும் அங்க மேலிசை கவரதுதான் என பரணியாறு என்று சொல்லி என்ன கீழ் திசை கவரததா என்ன தாமிரபரணி என்று சொல்லி என அகஸ்தியரும் திஷ்டித்தாரே.
ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ
என அன்றைய நாள்
ஏ
இப்பொழுது
முதலாகவே இந்த
ஆமா
அருமையாக அகஸ்தியர்
உலகமானது
ஆமா
பிறவியை பாடிய தம்பி இனியன்
சமநிலை பெற வேண்டும், உயர்வு
ஆமோ
அவர்களுக்கு
தாழ்வில்லாத நிலை வேண்டும் என்று
தம்பி இனியன் அவர்களுக்கு நமது
ஆமோ
அகஸ்திய மாமுனியாகப்பட்டவர்
சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் சூச்சி அவர்கள்
ஆமா.
கொலுவிருந்து வருகின்றாரே.
பொன்னாடை போத்துவார்.
ஆ.
அடுத்தபடியாக சகோதரி ஜெயசூர்யா.